கைஸ், நம்ம கமல் சாரோட தக்லைஃப் படம் அது பார்த்தீங்கன்னா ஜூன் 5 ரிலீஸ் ஆச்சு. ஸோ ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு மத்தியில் ரிலீஸ் ஆச்சு. படத்துக்கு பார்த்தீங்கன்னா வேற லெவலான எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் வந்து மணிரத்னம் வந்து நாயகன் படத்துக்கு அப்புறமா மறுபடியும் ஜாயின் பண்ணியிருக்காரு. அந்த படத்தில் எஸ்டிஆர் இருக்காரு. ஸோ எஸ்டிஆர் அண்ட் கமல் இவங்க ரெண்டு பேத்துக்குமான அந்த பேர் எப்படி இருக்கும், ரெண்டு பேத்துக்குமான ஸ்க்ரீன் பிரசன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு ஆர்வத்தில் இருந்தோம் ஃபேன்ஸ் எல்லாருமே. ஸோ அந்த படம் பார்த்தீங்கன்னா வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, நிறைய படத்துலேருந்து மிக்ஸ் பண்ணி தான் அவர் எடுத்திருக்காரு. தளபதி, நாயகன், அதே மாதிரி இப்போ வந்து ரீசெண்டாக நிறைய படங்களில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இன்ஸ்பயர் ஆகி தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் படத்துக்கு பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணுறது ரொம்ப மோசமாக தான் வந்துருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா நம்ம கமல்ஹாசன் அவர்கள் வந்து அங்கே போய் படத்தோட ப்ரமோஷன் டைமில் கன்னடாலேருந்து வந்தது தான் தமிழ், தமிழ் தான் முதல்ல அப்படின்ற மாதிரிலாம் சொன்னதுனால படத்துக்கு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் ரிலீஸ் பண்ண முடியாமல் பெரிய கேஸ் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 30 க்ரோர்ஸ் வந்து அந்த கர்நாடகா தேட்டர்கள்ஸ் மட்டும் லாஸு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ் இந்த பிரச்சனைலாம் முடிஞ்சதுக்கப்புறமா கோர்ட்டு பார்த்தீங்கன்னா தக்லைஃப் படத்தை ரிலீஸ் பண்ண சொல்லிட்டாங்க. அது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்பவும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை ரிலீஸ் பண்ணல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் தேட்டருக்கு ரிலீஸ் பண்ணால் தமிழ்நாட்டிலே படம் வந்து சரியா போல. இப்போ பார்த்தீங்கன்னா தக்லைஃப் படம் வந்துச்சுன்னா பெரிய அளவில் அடிபடும். மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த தேட்டரிக்கல் ப்ரொமோஷன் இந்த ஒர்க்லையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லாஸ் ஆகும்ன்றனால அந்த படத்தை ரிலீஸே பண்ணாது விட்டுறாங்க. அதுக்கப்புறமா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம கமல் சார் வந்து இன்டர்வியூ கொடுத்தாரு. அந்த இன்டர்வியூ என்ன சொல்றாருன்னா, இந்த படத்தில் பண்ண மாதிரி மிகப்பெரிய தப்பு வந்து நான் இந்த படத்துக்கு மீண்டும் பண்ண மாட்டேன், அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக் இந்த படத்தில் பண்ணிட்டேன், ஸோ இந்த தப்பு இனிமேட்டு பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமான ஒரு சேடான மூமெண்ட்ல இருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு படம் வந்துச்சு, கமல்ஹாசன் சார் இந்த அளவுக்கு சொதப்பிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்த படமாவது கொஞ்சம் நல்லா கொடுப்பாரு, நல்ல ஸ்கிரிப்டெல்லாம் கேட்டு கதை பண்ணுவாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மேலும் சினிமாவை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.